ஏற்கனவே அகமதாபாத் குஜராத் மாநிலத்தில் சுட்டெரிக்கும் வெயிலில் மாட்டிக்கொண்டு நம்முடைய தலைவர் திரு ப சிதம்பரம் அவர்கள் மடங்கி வீழ்ந்ததையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அதே போன்ற நிலை நம்முடைய தோழர்களுக்கு இங்கே வர வேண்டாம் என்பதற்காக சீக்கிரம் சீக்கிரமாக இதை முடிக்க வேண்டும் என்று நிலையில் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். சரியான வெயில், பங்குனி உத்திரம், தலைவர் குமரி அனந்தனுடைய மறைவு, இதையெல்லாம் நாம் தாங்கிக் கொண்டிருந்தாலும் எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை அண்ணன் பீட்டர் சா அல்போன்ஸ் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய மக்கள் நலனுக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மூத்த அமைச்சரான உள்துறை அமைச்சர் AmitShah அவர்கள் நாடாளுமன்றத்தில் அரசியல் அமைப்பின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கருக்கு எதிராக பேசி வருகிறார். தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி பணத்தை கொடுக்க மறுக்கிறார்கள். கொடுக்க வேண்டுமென்றால் மும்மொழி கொள்கையிலே நீங்கள் கையொப்பம் இட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள், மிரட்டுகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி இல்லை, பத்தாயிரம் கோடி கொடுக்க மறுத்தாலும் நாங்கள் கையொப்பமிட மாட்டோம், தமிழ்நாட்டு உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று தெளிவாக தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தில் அக்கறையோடு இருக்கிறார். நமக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை, நமக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் நிவாரணத் தொகை அறுபது நாற்பது சதவிகிதத்தில் அன்னை இந்திரா காந்தி காலத்திலிருந்து ஒன்றிய அரசு மாநில அரசும் சேர்ந்து பல நலத்திட்ட பணிகளை, சமூக பணிகளை செய்து வருகின்றன. அந்த அடிப்படையில் அறுபது சதவீதம் கொடுக்காமல் நாற்பது சதவீதம் கொடுத்து இழுத்தடிக்கின்ற நிலையை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இதையெல்லாம் கண்டித்துதான் AmitShah அவர்களை நீங்களும் பிரதமர் அவர்களும் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுதெல்லாம் யார் ஜனநாயக கடமை ஆற்றுகிறார்களோ இல்லையோ, யார் தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்கிறார்களோ இல்லையோ, Congress பேரியக்கத்தின் தனி ஒரு மனிதனாக எங்களுடைய Congress பேரியக்க தலைவர்கள் குரல் கொடுப்பார்கள், தோழர்கள் குரல் கொடுப்பார்கள். அந்த அடிப்படையில தான் இன்று பங்குனி உத்திரம் அறுபத்தி மூன்றாவது மூலவர்கள் இங்கே உலா வரும் பொழுது எங்களுடைய மூலவர்களான Congress பேரியக்கத்தை சார்ந்த தலைவர் பெருமக்கள் சுட்டெரிக்க வெயிலிலே உங்களுக்கு எதிராக இங்கே கருப்பு கொடி காட்டிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு நலன், தமிழருடைய எதிர்காலம், தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுடைய அடுத்த தலைமுறையை உருவாக்கும் பணியில Congress பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியும் சேர்ந்து ஒரே குரலில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில தான் AmitShah அவர்கள் இப்பொழுது திரு ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டிற்கு வந்திருக்கிறார். நான் பேசுவதற்கு இரண்டு நிமிடங்களுக்கு முன்பு மாதவ பெருமாள் சாமி கோவிலை அவர் தரிசனம் செய்ய இருக்கிறார். நீங்கள் மாதவ பெருமாள் சாமியிடம் AmitShah அவர்கள் கையெடுத்து கும்பிடும் பொழுது பெருமாள் சொல்லுவார், நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எனக்கு ஆறு கால பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள், பூ வழங்கியிருக்கிறார்கள், நெய்வேத்தியம் காட்டுகிறார்கள். AmitShah அவர்களே, நீங்க தமிழ்நாட்டை புறக்கணிக்கலாமா? தமிழ்நாட்டு வரி பணத்தை கொடுக்காமல் நீங்கள் ஏமாற்றலாமா? தமிழ்நாட்டில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் குழந்தைகளுடைய கல்வியிலே நீங்கள் விளையாடலாமா? சட்ட தந்தை சட்டத்தை இயற்றிய அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தில் தான் இன்றைக்கு ஆலயங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்றன. அம்பேத்கருக்கு எதிராக நீங்கள் பேசலாமா என்று மாதவ பெருமாள் AmitShah அவர்களுக்கு இன்று அறிவுரை வழங்கியிருக்கிறார். ஆகவே AmitShah அவர்களை மாதவ பெருமாளை கும்பிட்டு விட்டாவது நீங்கள் சென்று மோடி அவர்களிடம் மாதவ பெருமாள் சொல்லி இருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய உரிமை தொகையை கொடுப்போம், ஜிஎஸ்டி பணத்தை கொடுப்போம், பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடியை கொடுப்போம், அறுபது நாற்பது சமூக பணிகளிலே இருக்கின்றதை செயல்படுத்துவோம், பேரிடர் நிதியை கொடுப்போம். மாதவ பெருமாள் உன்னையும் மன்னிக்க மாட்டார், என்னையும் மன்னிக்க மாட்டார் என்று AmitShah மோடியிடம் சொல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்பொழுது முழக்கங்கள் எழுப்பி நாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காவல்துறை இடது பக்கம் அனுப்பினால் வீட்டுக்கு செல்வோம், வலது பக்கம் அழைத்தால் சிறை சாலைக்கு செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊரில் இருக்கின்ற முருகன் கோவிலெல்லாம் மிகப்பெரிய விசேஷங்கள். நான் கூட கேட்டேன் தம்பி ராம்மோகனிடம், தம்பி அலகாபாத் போய் வந்தவர்கள் இன்னும் பாதி பேர் வந்தும் வராமலும் இருக்கிறார்கள். பங்குனி உத்தரம் முருகன் கோவிலிலே இன்று பெரிய விசேஷம். நம்முடைய நண்பர்களெல்லாம் பெரிய முருக பக்தர்கள், நம்மில் நிறைய Congress நண்பர்கள். நம்முடைய தலைவர் வேறு கையிலே ஒரு கட்டோடு டெல்லிக்கும் அலகாபாத்துக்கும் போகின்ற இடமெல்லாம் இந்த கட்டோடு நடந்து கொண்டிருக்கிறார். இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்களுடைய துக்கத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஒரு ஆர்ப்பாட்டம் தேவையா தம்பி என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், அண்ணன், நம்முடைய தலைவர் உறுதியாக இருக்கிறார். ஒரு Congressகாரன் சென்னையிலே இருந்தாலும் AmitShah வருகின்ற போது நம் எதிர்ப்பு குரலை பதிவு செய்தே ஆக வேண்டும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. நம்மை பொறுத்தவரை இந்த தேசத்தினுடைய இருப்புக்கே அவர்கள் எதிரிகள் என்று நாம் நினைக்கிறோம். நம்முடைய அருமைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அருமையாக உரையாற்றினார். அதை மட்டும் நான் சொல்லி, எதற்காக நாம் AmitShahவை எதிர்க்கிறோம் என்று நான் மட்டும் சொல்லி நான் விடைபெற எண்ணுகிறேன்.
ராஜஸ்தான் மாநிலத்திலே சட்டமன்ற Congress கட்சியினுடைய தலைவர் சாதாரணவர் அல்ல. எப்படி நம்முடைய Selvaperunthagai அவர்கள் சட்டமன்ற Congress கட்சி தலைவராக இருந்தாரோ, எப்படி நம்முடைய ராஜேஷ்குமார் சட்டமன்ற Congress கட்சி தலைவராக இருக்கிறாரோ, அதை போல ராஜஸ்தான் மாநிலத்திலே சட்டமன்ற Congress கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றவர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். அவர் ஒரு கோவிலுக்கு போகிறார். அந்த கோவிலுக்கு போய் வழிபாட்டை முடித்துவிட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்த பிறகு அந்த உள்ளூரிலே இருக்கின்ற பாஜக தலைவர், அவர் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த தலித் இந்த கோவிலுக்குள் வந்ததால் இந்த கோவில் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி கங்காஜலத்தால் கழுவுகிறார். இதுதான் பாஜகவினுடைய அரசியல் கலாச்சாரம். இதுதான் பாஜகவினுடைய அணுகுமுறை. மணிப்பூரிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அகில இந்திய Congress கட்சியினுடைய மேடையிலே கண்ணீர் விட்டார்கள். மூன்று வருடங்களாக ஏறக்குறைய அந்த ஊரில் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படவில்லை, கல்லூரிகள் திறக்கப்படவில்லை, மருத்துவமனைகள் செயல்படவில்லை, போக்குவரத்து இல்லை. இறந்து போனவருடைய எண்ணிக்கை நூற்றுக்கணக்காக, அவமானப்படுத்தப்பட்ட பெண்களுடைய எண்ணிக்கை நூற்றுக்கணக்காக. ஆனால் இந்த பிரதமரோ இந்த உள்துறை அமைச்சரோ அதை பொறுத்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சத்தீஸ்கரில் தினசரி நாற்பது பேரை குருவிகளைப் போல நக்சலைட்டுகள் என்று சுட்டு கொன்று கொண்டே இருக்கிறார்கள். யார் கொல்லுகிறார்? எதற்காக கொல்லுகிறார்கள்? இது கொல்லலாமா? அந்த இளைஞர்கள் என்ன கொள்ளையடித்தார்களா, கொலை செய்தார்களா? கேட்பதற்கு நாதி இல்லை. நம்முடைய உள்துறை அமைச்சர் அங்கே போகவில்லை. பிரதமர் இலங்கைக்கு போனார், மீனவர்களை விடுதலை செய்ய விட்டேன் என்று சொன்னார். பட்டியலின மக்கள் சித்திரவதை செய்தால் உள்துறை அமைச்சர் போக மாட்டார். மலைவாழ் மக்கள் சீரழிந்தால் உள்துறை அமைச்சர் போக மாட்டார். மீனவ மக்கள் வாழ்க்காதாரம் பாதிக்கப்பட்டால் உள்துறை அமைச்சர் போக மாட்டார். இந்த நாட்டிலே எதற்காக வருவார் என்று சொன்னால் தேர்தல் பேரம் பேச மட்டும் வருவார். தேர்தல் பேரம் படியாதவர்களை மிரட்டி பணிய வைக்க வருவார். நேற்று சொல்லுகிறார் ஒரு பாஜக நண்பர், ஆளுநரை ராஜினாமா செய்ய சொல்லுகின்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லுகிறார். இவர்களுக்கு யார் அந்த அதிகாரம் தந்தது? ஒரு பாஜகவை சார்ந்த ஒரு கட்சி அப்படி சொல்ல முடியுமா? ஆளுநர் உச்ச நீதிமன்றம் முகத்தில் காரி உமிழ்ந்திருக்கிறது. எங்கள் ஊர் பழமொழியிலே சொன்னால் செருப்பால் அடித்ததை போல அடித்திருக்கிறார் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஆளுநரை.
ஒரே சட்டம், ஒரே கையெழுத்திலே இந்த நாட்டில் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பல்கலைக்கழகத்திற்கும் ஆளுநர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை ஆளுநர் ரவியிடமிருந்து புடுங்கி முதலமைச்சருக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். நீ நடத்தை சரியில்லை என்று சொல்லி இருக்கிறது. அவரை ராஜினாமா செய்ய சொல்லி இந்த இந்த உள்துறை அமைச்சர் கேட்க வேண்டாமா? இந்த உள்துறை அமைச்சர் அதற்காகத்தானே இருக்கிறார். அவருக்கு கீழ்தானே இந்த ஆளுநர் செயல்படுகிறார். அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக செயல்படுகின்ற ஆளுநரை இவர் கேட்க மாட்டார். பட்டியலின மக்களை பங்கம் செய்தால் கேட்க மாட்டார். இந்த நாட்டில் உள்துறை அமைச்சர் என்று தன் பதவியை எதற்காக பயன்படுத்துவார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே இருக்கிற அரசியல் கட்சிகளை மிரட்டி பயம் காட்டி அவர்களோடு கூட்டணி வைத்து ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்கான முயற்சிகளை மட்டும்தான் இந்த உள்துறை அமைச்சர் செயல்படுவார். அதற்காகத்தான் கருப்பு கொடி, அதற்காக சுட்டிக்காட்டத்தான் கருப்பு கொடி. இப்படிப்பட்ட ஜனநாயக விரோதமான செயலை செய்கின்ற உள்துறை அமைச்சரை, அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக செயல்படுகின்ற உள்துறை அமைச்சரை, ஜனநாயக விழுமியங்களை குழி தோண்டி புதைக்கின்ற முதலமைச்சரை, பழங்குடி மக்களை பாழ்படுத்துவதை தடுக்காத உள்துறை அமைச்சரை, பட்டியலின மக்களை பாதுகாக்காத உள்துறை அமைச்சரை, மீனவர்களை, பெண்களை, ஏழை எளிய மக்களை அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பாதுகாப்பு வருகின்ற போது கண்டும் காணாது போல் இருக்கின்ற முதலமை உள்துறை அமைச்சர் அரசியல் பேரத்திற்காக தமிழ்நாட்டிற்கு வந்து இரண்டு நாள் தங்குகிறார். நண்பர்களே, இரண்டு நாள் தங்குகிறார். இதை கண்டிக்க வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். பங்குனி உத்தரம் இருக்கட்டும், அண்ணன் குமரி இருக்கட்டும், நம்முடைய தலைவருடைய கையினுடைய வலியும் வேதனையும் இருக்கட்டும், கொதிக்கின்ற வெயிலும் இருக்கட்டும், எல்லாம் இருந்தாலும் கூட எங்கள் கடைசி காங்கிரஸ்காரனுடைய உயிர் இருக்கின்ற வரை உங்களை எதிர்த்து கொண்டே இருப்போம். உங்களுக்கு எதிர்ப்பு சொல்லுவோம். அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவோம். அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவதற்கு எந்த தியாகத்தை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகிற காங்கிரஸ் கூட்டம் தான் இது. எனவே இந்த எழுச்சியான ஆர்ப்பாட்டத்தை இந்த நெருக்கடியான நேரத்திலே மிக அவசரமாக ஏற்பாடு செய்து நம் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிற மாவட்ட காங்கிரஸ் கட்சிக்கும் அவரோடு பணியாற்றிய நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.